கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இறையேசுவின் அன்பு சொந்தங்களே, பொதுக்காலம் ஒன்பதாவது வாரம் திங்கட்கிழமை இறை வார்த்தை பகிர்வுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இறை வார்த்தையான தெய்வம் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இறை இயல்பிலே பங்கு பெறுவோம். இயல்பு என்பது என்ன? அடிப்படை குணாதிசயங்களை கொண்டது. இறை இயல்பிலே பங்கு பெறுவது என்பது இறைவனுடைய குணாதிசயங்களை நமதாக மாற்றிக்கொள்வது. அத்தகைய இறை இயல்பிலே பங்கெடுக்கத்தான் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றார். கிறிஸ்துவ அழைப்பு என்பது மாண்பு மிக்கது, மேன்மையானது. இந்த அழைப்பின் வழியாக மனித இயல்பு கலைக்கப்பட்டு இறை இயல்பிலே நாம் பங்கெடுக்கின்றோம். ஏன்? இறைவனைப் போலவே மாற நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த இயல்பிலே நாம் பங்கெடுப்பதற்கான பல்வேறு வழிநிலைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையின் அடிப்படையில் அதை நாம் சிந்திக்கின்ற பொழுது, முதலாவதாக படைப்பின் வழி. தொடக்கம் ஒன்று இருபத்தி ஏழு இருபத்தி எட்டை படிக்கின்ற பொழுது, கடவுள் அனைத்தையும் படைத்து அனைத்தும் நல்லதென கண்டவர் படைப்பின் சிகரமாக மனிதனை படைக்கின்ற பொழுது மனிதனை தன் சாயலாகவும் தன் பாவனையாகவும் படைப்போம் என்று சொல்லி தன் ஆவி அவனுக்கு கொடுத்து தன் இயல்பிலே மனிதனை பங்கெடுக்கச் செய்கின்றார். படைப்பின் வழியாக மனிதன் இயற் இயல்பிலே பங்கெடுத்தவனாக இருக்கின்றார். இரண்டாவதாக அழைப்பின் வழி. படைத்த இறைவன் அழைக்கின்றார். இஸ்ரவேல் மக்களை தன்னுடைய சொந்த இனமாக அழைத்து அவர்களை தூய வாழ்வின் வழியாக இறை இயல்பிலே பங்கெடுக்கச் செய்கின்றார். லேவியர் பத்தொன்பது இரண்டிலே படிக்கின்ற பொழுது, தூயோராயிருங்கள், உங்கள் கடவுளும் ஆண்டோருமாகிய நான் தூயவர் என்று சொல்லி அழைப்பின் வழியாக, தூய்மையின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் இறை இயல்பிலே பங்கெடுக்க நமக்கு அழைப்பை கொடுத்திருக்கின்றார். மூன்றாவதாக உடன்படிக்கையின் வழி. விடுதலை பயனுள் பத்தொன்பது ஐந்து ஆறிலே படிக்கின்ற பொழுது கடவுள் இஸ்ரேல் மக்களோடு மோசே வழியாக உடன்படிக்கை செய்து கொள்ளுகின்றார். என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து என் உடன்படிக்கையின்படி நீங்கள் நடப்பீர்களேயானால் உலகில் எல்லா மக்களினங்களிலும் நீங்களே என் உரிமை சொத்தாக இருப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். என்னுடைய தூய மக்களினமாகவும் இருப்பீர்கள் என்று சொல்லி உடன்படிக்கையின் வழியாக தன்னுடைய இயல்பிலே தன்னுடைய வாழ்விலே மக்களை பங்கெடுக்க அழைப்பை கொடுக்கின்றார். உடன்படிக்கையின் வழியாக நாம் இறையியல்பிலே பங்கெடுத்தவர்களாக இருக்கின்றோம். நான்காவதாக கிறிஸ்து வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் தன் இயல்பிலே பங்கெடுக்கச் செய்கின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு படிக்கின்ற பொழுது கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்ற சொல்லப்படுகின்ற. ஏனென்றால் ரோமர் ஆறு ஆறிலே நம்முடைய மனி பழைய மனித இயல்பு அவரோடு சிலுவையிலே அறையப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. சிலுவையிலே பட்ட பாடுகள் வழியாக, தன் இறப்பின் வழியாக அழிந்து போகின்ற, நம்மை தீமைக்கு இட்டுச் செல்கின்ற, தீய வழிக்கு எம்மை ஏமாற்றுகின்ற பழைய மனித இயல்பை அறைந்துவிட்டு நம்மை புதிய படைப்பாக மாற்றியிருக்கின்றார். அதைத்தான் பவுல் சொல்கிறது, பழையன கழிந்தன புதியன புகுந்தன அன்றோ என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவதாக அருட்சாதன வழி. அருட்சாதன கொண்டாட்டங்கள் வழியாக சிறப்பாக நற்கருணையின் வடிவிலே, நற்கருணையின் வழியாக கடவுள் நம்மை தன் இறையியல்பிலே பங்கெடுக்க அழைப்பை விடுக்கின்றார். யோவான் புத்தகம் ஆறிலே படிக்கின்றோம் அல்லவா, என் சதை உணவாக கொடுக்கின்றேன், என் இரத்தத்தை பானமாக கொடுக்கிறேன், என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் என்னோடு இணைந்திருக்கின்றார், நானும் அவனோடு இணைந்திருப்பேன் என்று சொல்லி தன்னுடைய இறையியல்பை நமக்கு கொடுக்கின்றார். மேலும் திராட்சை கொடி பற்றிய அந்த உவமை சொல்லுகின்ற பொழுது, திராட்சை செடி நானே, நீங்கள் அதன் கிளைகள், நீங்கள் என்னுள்ளும் நான் உங்களும் இணைந்திருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த பலன் கொடுப்பீர்கள், என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்கின்றாரே. அந்த இறை இயல்பிலே நாம் பங்கெடுக்கின்ற வாழ்வு அருட்சாதனத்தின் வழியாக அவரோடு இணைவதினாலே நாம் புது படைப்பாக மாற்றப்படுகிறோம். இறை இயல்பை நாம் தாங்கியவராக மாற்றப்படுகின்றோம். இப்படி இறை இயல்பை நாம் பங்கெடுக்கின்ற பொழுது அந்த இயல்புக்கு ஏற்ற முறையில் நம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பவுலடியார் எபேசியர் நான்கு ஒன்றிலே பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் இறை இயல்பிலே வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய பழைய மனித இயல்புகள் களைந்தெறியப்பட வேண்டும். கொலோசியர் மூன்று ஒன்பதிலே நாம் படிப்பதை போல பழைய மனித இயல்பும் அதற்குரிய செயல்பாடுகளையும் களைந்தெறிந்துவிட்டு புதிய மனித இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். அவ்வியல்பு தன்னை உண்டாக்கினவருடைய சாயலுக்கு ஏற்ப புதுப்பிக்கப்படுகின்றது சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் பாவத்தின் வழியாக மனிதன் தன்னுடைய சாயலையும் பாவனை இழ இழந்திருந்தான். கிறிஸ்துவின் வழியாக மீண்டும் அந்த புதிய சாயல், அந்த சாயலுக்கேற்ப நாம் புதுப்பிக்கப்படுகின்றோம். அந்த புதுப்பிக்கப்பட்ட வாழ்விலே நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கின்ற பொழுது எபேசியர் நான்கு இருபத்தி ஐந்தில் இருக்கின்ற வசனங்களிலே புதுமையான வாழ்வை பற்றி பவுலடியார் சொல்லுகின்றார்.
அந்த புதிய இறை இயல்பை நாம் தாங்கி இருக்க தாங்கியிருக்கிற பொழுது பொய்யை நம்மிடமிருந்து அகற்ற வேண்டும். உண்மையை பேசுபவர்களாக இருக்க வேண்டும். சினமுற்றாலும் பாவம் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும். சினம் தணிய வேண்டும். அதுவே நம்முடைய ஆத்திரமாக பொறாமையாக மாறிவிடக்கூடாது. அழகிக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சோதனை நம்மை மேற்கொண்டாலும் அதை வென்றெடுக்க நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. திருடாமல் இருக்க வேண்டும். மேலும் கெட்ட வார்த்தை எதுவும் பேசாமல் இருக்க வேண்டும். உண்மையை பேசுபவர்களாக இருக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளையே நாம் பேசுபவர்களாக இருக்க வேண்டும். தூய ஆவிக்கு துயரம் வருவிப்பவர்களாக இருக்கக்கூடாது. அப்படி என்றால் நம்மிடம் மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் இந்த தீயவை அனைத்தையும் அகற்றப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு மாறாக பவுலடியார் சொல்வதை போல நம்மிடம் இருக்கின்ற வேறுபாடுகளை களைந்தெறிந்து இறை மக்களுக்குரிய இயல்போடு பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்வு, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் நம்மை அணி செய்து கொள்ள வேண்டும். இத்தகைய இயல்பை கொண்டு வாழ்கின்ற பொழுது இவை அனைத்தையும் ஒன்றிணைக்கின்ற அன்பினால் ஆட்கொள்ளப்பட்ட மக்களாக இருப்போம். இப்படி அன்பினால் நாம் ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது நம்மிடம் இருக்கின்ற வேறுபாடுகள் களைந்தெறியப்படும், முற்சார்பு எண்ணங்கள் களைந்தெறியப்படும், பிரிவுகளும் போட்டி பொறாமைகள் நம்மிடம் களைந்தெறியப்படும். அப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் இறைவனை சார்ந்தவர்களாக, இறை இயல்பிலே வாழ்பவர்களாக அனைவரையும் அரவணைத்து வாழ்வோம். அத்தகைய அருளுக்காக ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, எங்களுடைய மனித இயல்பை களைந்தெறிந்து இறை இயல்பால் எங்களை ஒவ்வொரு நாளும் நிறைத்து உம்மை போல வாழ எங்களை அழைத்திருக்கின்றீரே. உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தெய்வமே. இந்த புதிய வாரத்திலும் கூட, இந்த புதிய நாளிலும் கூட உம்முடைய கிருபையை பெற்று உம்மை போல நாங்கள் வாழ, பவுலடியார் சொல்வதை போல கிறிஸ்து இயேசுவின் மனநிலையை நாங்கள் கொண்டவர்களாக வாழ, அதன் வழியாக மனத்தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் இருக்கின்ற அருளையும் ஆசீரையும் எங்களுக்கு கொடு கொடுத்தருள்வீராக. எங்கள் உள்ளத்திலும் எங்களுடைய ஆழ்மனதிலும் பதிந்திருக்கின்ற எல்லா விதமான சீற்றம், சினம், கூச்சல், பழி பழிச்சொற்கள் இவை அனைத்தையும் எடுத்து போடும் ஆண்டவரே. சாந்தமும் பொறுமையுள்ள மக்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. அன்பின் தெய்வமே, உம்முடைய பிள்ளைகளை இந்த நாள் முழுதும் காத்துக்கொள்ளும். உம்முடைய அருளால் நிறைத்து புது படைப்பாக மாற்றி உம்மிலே அவர்கள் வழிநடக்கச் செய்தருள்வீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.
நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீர் செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான்.